தேவயானியோட பொண்ணு பிரியங்காவா இது? அப்படியே மளமளன்னு அம்மா மாதிரியே வளர்ந்துட்டாங்களே. நடிகை தேவயானியோட மூத்த பொண்ணு சரிகமபா நிகழ்ச்சியில கலந்துகிட்டு சிறப்பா பாட்டு பாடி எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சாங்க. அதே மாதிரி தேவயானியோட இளைய மகள் பிரியங்கா அம்மாவை மிஞ்சக்கூடிய அழகுல விதவிதமான போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டு இருக்காங்க. அந்த போட்டோவை பார்த்த ஃபேன்ஸ் இவங்கள கொண்டாடிக்கிட்டு வராங்க. தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க தான் நடிகை தேவயானி. இவங்க தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அந்த மாதிரியான பல மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தேவயானி நடிச்ச காதல் கோட்டை, சூரியவம்சம், மறுமலர்ச்சி, நீ வருவாயென, தெனாலி மாதிரியான படங்கள் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் வசூலையும் பெற்றுச்சு. நடிகை தேவயானி ராஜகுமாரன் இயக்குன நீ வருவாயென அப்படிங்கிற படத்தை நடிச்சப்பதான் ரெண்டு பேருக்கும் இடையில காதல் ஏற்பட்டு குடும்பத்தினரோட எதிர்ப்பையும் மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதிகளுக்கு இனியா, பிரியங்கா அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இதுல மூத்த பொண்ணு இனியா ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய சரிகமபா சீசன் ஃபைவ்ல போட்டியாளரா கலந்துகிட்டு பாட்டு பாடி எல்லாரையும் அசத்துனாங்க. பிரபலமான நடிகையோட பொண்ணா இருந்தப்பவும் கூட எந்த விதமான சிபாரிசும் இல்லாம இனியா அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பாட்டு பாடினாங்க. நடிகை தேவயானியோட இளைய மகள் பிரியங்கா காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு நடிகை ஆகணும் அப்படிங்கறதான் ஆசை. அதுக்கான சரியான வாய்ப்புக்காக பிரியங்கா காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம்ல விதவிதமான போட்டோவை போட்டிருக்காங்க. அந்த போட்டோவை பார்த்த ரசிகர்கள் நிறைய பேரு அழகி அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. பிரியங்காவுக்கு நிச்சயமா சினிமாவில் ஒரு நல்ல இடம் இருக்கு. இப்போ ராஜகுமாரன் இமயா நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற பேர்ல நூறு சதவீதம் இயற்கை முறையில அழகு சாதன பொருட்களை உருவாக்கி அதை சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு புதிய பிசினஸ ஆரம்பிச்சு நடத்திட்டு வராரு. அது மட்டும் இல்லாம சமீப காலமா பிரபலங்களை பத்தி பேசி சர்ச்சையிலையும் சிக்கிட்டு வராரு. இந்த நிலையில தேவயானியோட மூத்த பொண்ணு பாட்டு பாடி அசத்துனாங்க. தேவயானியோட இளைய மகள் பிரியங்கா ஹீரோயினா யார் கூட எப்போ நடிக்க அறிமுகமாக போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.